ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுப்புதலுக்கான இதய கதறல் ஊழியங்களூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட எழுப்புதலுக்கான இதய கதறல் ஊழியங்களை குறித்த சில தெளிவை நான் உண்டு பண்ண விரும்புகிறேன். அதனுடைய தன்மையையும் அதனுடைய பணிக்கூற்றையும் நான் இங்கே சொல்வேனானால் உங்களுக்கு நலமாயிருக்கும். இரண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு காலப்பகுதியில் தேவன் என்னை அதிகமாக பாரப்படுத்தி தன்னுடைய சுத்த சுவிசேஷத்தை இலங்கை எங்கிலும் உலகம் முழுவதிலும் தன்னுடைய துடிப்பை நிறைவேற்ற நீ எனக்கு தேவை என்று அவர் எனக்கு திட்டமாய் கூறினார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாவது வருஷத்தின் ஏழாவது மாதம் இந்த ஊழியம் என்னுடைய இருதயத்தில் கொழுந்துவிட்டு ஆரம்பித்தது. அப்பொழுது இந்த ஊழியத்துடைய தன்மைகள் எனக்குள்ளே அடக்கப்பட்டதாக ஆவியின் பலத்தோடு கூட ஆங்காங்கே என்னால் முடிந்த சுவிசேஷ காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டு வந்தேன். நாளடைவில் சுவிசேஷத்தை கேட்போருடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அந்த அறுவடையின் நிலைமைகள் தேவை என்ற கருத்தில் கொண்டு இந்த சுவிசேஷம் என்மேல் விழுந்தது. இதை நான் எனக்குள் அடக்கி வைக்க கூடாது என்று நான் வெளியாகி தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கு என்னுடைய ஆவியில பலத்தோடு மட்டுமல்லாமல் தேவ வசனத்தின் உறுதிப்பாட்டோடு கூட ஆண்டவருடைய ராஜ்ய பணியிலே தீவிரப்பட ஆரம்பித்தேன். அந்த நாட்களில் என்னை வந்த புயல்கள் ஏராளம், என் மீது பாய்ந்த சத்துருடைய தந்திரங்கள் ஏராளம். அத்தனை விதமான வல்லடிகளுக்கும் கர்த்தர் என்னை விலக்கி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் நிறைவடைகிற சில மாதங்கள் உண்டு கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். எழுப்புதலுக்கான இதய கதறல் என்கிற இந்த பெயர் எப்படி வைக்கப்பட்டது என்று சொன்னால் உங்களுக்கு நலமாயிருக்கும். நான் மிஷனரிகளுடைய வாழ்க்கைகளை அல்லது பழைய பரிசுத்தவான்கள் தேவ மனிதர்களுடைய புஸ்தகங்களை படிப்பது எனக்கு ரொம்ப பிரியமாயிருக்கும். அந்த வகையில் கவனித்துக் கொள்ளுங்கள். மெதடிஸ்ட சபையை ஸ்தாபித்தவரும் உலகமெங்கிலும் வல்லமையாக சுவிசேஷத்தை பிரகடனப்படுத்தி ஆண்டவருடைய ராஜ்யத்தை நிரப்ப வேண்டும் என்ற துடிப்போடு செயல்பட்ட ஜோன் வெஸ்லி ஐயர் அல்லது தேவனுடைய மனிதனாகிய ஜோன் வெஸ்லி, அவர் தான் வாழ்ந்த காலப்பகுதிகளில் ஆங்காங்கே கூட்டங்களை நடத்துவதற்கு முற்பட்ட பொழுது பரிசுத்தமான ஒரு ஜனக்கூட்டம் எழும்ப வேண்டும் என்ற அத்தியாவசிய தேவை அறிந்தவராக ஹோலி கிளப் என்று சொல்லப்படுகிற பரிசுத்த கழகத்தை ஏற்படுத்தினார். அந்த கழகங்கள் மூலமாக ஆங்காங்கே கிராமங்களில் எழுப்புதல் பற்றி எரிந்தது, வாலிபர்கள் மத்தியில் எழுப்புதல் பற்றி எரிந்தது, சிறுவர்கள் மத்தியில் எழுப்புதல் பற்றி எரிந்தது. கூடவே ஒரு பெரிய அலை அக்கினியாக தேவனுடைய தொடுதலை பெற்ற ஜனங்கள் ஆங்காங்கே பிரகாசிக்க ஆரம்பித்தார்கள். ஆகவே அந்த நாட்களில் அவர் தான் நடத்திய கூட்டங்களுக்கு வைத்த பெயர் ஒன்றுதான், எழுப்புதலுக்கான இதய கதறல். இந்த கருப்பொருளை மையமாக வைத்து என்னுடைய சிந்தையிலும் இது ஆழமாக பதிந்ததினாலே உண்மையாகவே ஒவ்வொரு உள்ளங்களும் இருதயங்களும் தேவனுக்கென்று விம்மி அழ வேண்டும், கதறி அழ வேண்டும், உரக்க அழ வேண்டும், தேவனுக்காக வீறு கொண்டு எழும்ப வேண்டும் என்ற வாஞ்சையோடு இந்த பேரை இந்த சுவிசேஷ பணி ஊழியத்துக்கு தரிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இருண்டு போயிருக்கிற இருதயங்களிலே தேவனை அனலை கொளுத்திவிட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வருகிற பொழுது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற அந்த ஆவியானவருடைய செயல் உண்மையாகவே ஒவ்வொரு இருதயங்களுக்கும் வேண்டியிருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும் என்ற காரியத்தோடு அல்ல, தேவனுக்கென்று ஒரு படையை எழுப்ப வேண்டும் என்ற விருப்பத்தோடு, தேவனுக்கென்று ஒரு மக்கள் கூட்டத்தை எழுப்ப வாஞ்சித்து தேவன் இதை செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆகவே சுவிசேஷத்துக்கு தாகம் கொண்டவர்கள் தேவனுடைய அறுவடை பணியில் நீங்களும் இணைந்து கொள்ள விரும்பினால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு எப்படியாவது சாத்தானின் ராஜ்யத்துக்கு முடிவு கட்டி சகல ஜாதிகளுக்கும் இந்த சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும், அப்பொழுது முடிவு வரும் என்ற தேவனுடைய வார்த்தை அடிப்படையில் நீங்களும் இதில் கைகோக்க விரும்பினால் தொடர்பு கொண்டு கொள்ளுங்கள். சுவிசேஷத்துக்காக உங்களோடு ஒத்தோடுவதற்கு தேவனுடைய வார்த்தையை எந்த விதமான கலப்படமும் இல்லாமல், எந்த விதமான பிசுறும் இல்லாமல் தூய்மையாக பிரசங்கித்து வாழ்க்கையில் வாழ்ந்து சத்தியத்துக்காக ஜீவிக்கிற ஒரு கூட்டமாக நீங்கள் இருக்க விரும்பினால் நீங்களும் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். ஆண்டவருடைய வேலை பெரிதாயிருக்கிறது. நாம் எல்லாவற்றையும், எல்லா வித்தியாசங்களையும், எல்லா விதமான பேதங்களையும், எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் களைந்து போட்டு வசனத்தை பிடித்தவர்களாக சுடர்களைப் போல பிரகாசிக்கத்தக்கதாக ஆண்டவருக்கென்று ஒருமனப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நாட்களில் இதை செய்ய நாங்கள் முந்திக் கொள்வோம். கர்த்தருடைய நாட்கள் இது எங்களுக்கு இலகுவாக கிடைத்தது அல்ல. இந்த நாட்கள் கிருபையாக கிடைத்தவைகள். தேவன் இதை தயவாக உனக்கு தந்திருக்கிறார். ஆகவே இந்த ஊழியத்தின் மேன்மையான திட்டங்களில் அடுத்தபடியாக வருவது பரிசுத்த ஜீவியமும் சாட்சி வாழ்க்கையும்.
கூடவே உங்களுடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் ஒரு மனதும் விட்டுக் கொடுப்பும் தேவையாயிருக்கிறது. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை கேட்டுக்கொள்ளுகிறோம். இந்த ராஜ்ய பணிக்கு நீங்கள் முடியுமானால் உங்களால் முடிந்தவைகளை செய்ய நீங்கள் இந்த எழுப்புதலுக்கான இதய கதறல் ஊழியத்தில் உங்களையும் இணைத்துக் கொள்ள இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். தேவன் உங்களுக்கு வழிகளை திறக்கிறார். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.